அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மள்ட்ட அதிகமாக சேல் ஆகிறது என்ன அப்படின்னு பார்க்குறோன்னா, ப்ரௌனி தான் சேல் ஆகும். ப்ரௌனி வந்து அதிகமாக சேல் ஆகும். ஏன்னா காலேஜ் பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து நம்மள்ட்ட பீஸ் போட்டு வாங்குறதுனால அதிகமாக sales ஆகுது. இதில் அதிகமாக sales ஆகிற ப்ரௌனி என்னன்னு சொன்னால் சாக்லேட் ப்ரௌனி தான் அதிகமாக வந்து காலேஜ் பசங்க எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட வந்து முட்டை மிட்டாயும் வந்து சேல் ஆகும். அது ரெண்டு தான் வந்து அதிகமாக சேல் ஆகுறது. இது வந்து முட்டை மிட்டாய் பீஸ் போட்டு கொடுக்கறதுனால முட்டை மிட்டாயும் வந்து காலேஜ் பசங்கள்லேருந்து இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பார்ட்டி, ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படி நடத்துகிறவங்க எல்லாருமே வந்து நம்மள்ட்ட இந்த மாதிரி 1/4 கிலோ அளவுக்கு வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் செஞ்சுக்கலாம். டோர் டெலிவரியும் செய்யப்படும். கிட்டன உள்ளவங்க அப்படின்னு சொன்னால் நம்ம 4 கிலோமீட்டருக்குள்ளே உள்ளவங்களுக்குலாம் டோர் டெலிவரி செய்யப்படும். மித்தவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கொரியர் மூலமாக அனுப்பப்படும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.